எழுச்சிமிக்க இந்த மாநாட்டினுடைய தலைவர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய தோழர் இரா முத்தரசன் அவர்களே, எனக்கு பின்னாலே இங்கே உரையாற்ற இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் டி ராஜா அவர்களே, நிறைவாக இங்கே உரையாற்ற இருக்கிற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றியிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் வேல்முருகன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை தோழர் ஆசைத்தம்பி அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் அப்துல் சமத் அவர்களே, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ER ஈஸ்வரன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அகில இந்திய தலைவரும் தகைசால் தமிழர் விருது பெற்ற பேராசிரியர் KM Kader Moideen அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் சகோதரி மதிவதனி அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய, இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில துணைச் செயலாளர் தோழர் நா. பெரியசாமி அவர்களே, தோழர் மு. வீரபாண்டியன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்கள் தோழர் சுப்பராயன் அவர்களே, தோழர் செல்வராஜ் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் குமார் அவர்களே, மாநிலம் முழுவதிலுமிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னணி செயல் வீரர்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்கனினுடைய பணிவான வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 26வது மாநில மாநாடு வெற்றி பெறுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில குழுவின் சார்பில் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு வெல்க ஜனநாயகம் என்பது இன்றைய அரசியல் சூழ்நிலையில் மிக மிக அவசியமானதும் மிக முக்கியமான ஒரு தலைப்பிலே நீங்கள் தேர்வு செய்து இந்த அனைத்து கட்சியினுடைய தலைவர்களையும் அழைத்து இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துவது என்பது மிக சிறப்புக்குரிய ஒன்று என்பதை நான் முதலில் குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி என்னென்ன வகையிலே எல்லாம் இந்திய அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக செயல்பட முடியுமோ அத்தனை செயல்களிலும் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியல் சாசனம்தான் நம் அனைவரையும் வழிநடத்துகிறது. இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் துவங்கி சாதாரண குடிமக்கள் வரை அனைவரையும் கட்டுப்படுத்துவதும் வழிநடத்துவதும் இந்திய அரசியல் சாசனம். அந்த அரசியல் சாசனத்துடைய அடிப்படை கோட்பாடுகளாக இருக்கக்கூடிய ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி கோட்பாடு ஆகிய இந்த மூன்று அம்சங்களிலும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஜனநாயகத்திலே நம்பிக்கை இல்லாத கூட்டம்தான் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டுக்கு மக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை எல்லாம் பறிக்கக்கூடிய வகையில் அவர்கள் பல்வேறு புதிய புதிய சட்டங்களை இயற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்று சொல்லத்தக்க அளவுக்கு ஆட்சியாளர்களுக்கு எதிராக நீங்கள் விரல் நீட்டினால் உங்களுடைய விரல் வெட்டப்படும் என்கிற அளவுக்கு மிக கொடூரமான சட்டங்களை இயற்றி சட்டத்தின் பெயரால் அடக்குமுறைகளை, சிறைகளில் தள்ளுவது, அடக்குமுறைகளை ஏவுவது, கால வரையறை இல்லாமல் சிறையிலே வைப்பது போன்ற கொடூரமான நடவடிக்கைகளில் இந்திய ஆட்சியாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். நம்ம நாட்டினுடைய அரசியல் சாசனத்துடைய அடிநாதமாக விளங்கக்கூடிய மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டை அவர்கள் ஏற்பவர்கள் அல்ல. மதச்சார்பு என்பதைத்தான் அவர்கள் தங்களுடைய கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். ஆகவே மதச்சார்பற்ற கோட்பாட்டுக்கு விரோதமாக மதச்சார்புள்ள ஒரு நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கு மிக கடுமையாக அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இந்திய அரசியல் சாசனத்திற்கு மாற்றாக மனு தர்மத்தின் அடிப்படையிலான ஒரு புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்க வேண்டும் என்கிற முறையிலேதான் அவர்களுடைய அணுகுமுறைகள் முழுவதும் இருந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக கடந்த 24வது நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் எதிர்பார்த்ததைப் போல ஒரு மிருகபல மெஜாரிட்டி கிடைக்காதனுடைய விளைவாக தற்காலிகமாக அரசியல் சாசனம் என்பது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அவர்கள் எதிர்பார்த்ததை போன்ற ஒரு மெஜாரிட்டி என்பது கிடைத்திருந்தால் இந்த ஓராண்டு கால, இந்த 5-6 மாத காலத்திற்குள்ளாகவே அவர்கள் ஒருவேளை அரசியல் சாசனத்தை மாற்றியிருந்தாலும் மாற்றியிருப்பார்கள். ஆகவே இன்றைக்கு அரசியல் சாசனத்தை பாதுகாப்பு என்பது எல்லாவற்றையும் விட நமக்கு முன்னால் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். அதை போலவே அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரங்கள், மத்திய அரசாங்கத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரங்கள், இரண்டு அரசாங்கங்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அதிகாரங்கள், இவை எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பது என்கிற முறையிலே தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பிஜேபி அல்லாத மாநில அரசாங்கங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த மாநில அரசாங்கங்களுக்கு எதிராக என்னென்ன தொந்தரவுகளை ஏற்படுத்த முடியுமோ அத்தனை தொந்தரவுகளையும் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மாநில உரிமைகளை பறிப்பது, நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம், வரி வருவாயில் பங்களிப்பதிலே பாரபட்சம், கடன் வாங்குவதற்கு கூட அனுமதிக்காத போக்கு, இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஆளுநர்கள் மூலமாக எவ்வளவு குடைச்சல் கொடுக்க முடியுமோ அத்தனை குடைச்சல்களையும் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. பிஜேபி அல்லாத மாநில அரசாங்கம் சுயேட்சையாக செயல்படக்கூடாது, சுயேட்சையாக அது ஆட்சி நடத்தக்கூடாது, மத்திய அரசாங்கத்தை அண்டித்தான் அது இருக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாங்கள் சுதந்திரமான முறையில் மாநில அரசாங்கத்தை நடத்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்கிற போக்கிலே தான் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் ஏற்கனவே அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாப்பது என்பது தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களை பொறுத்தவரை மிக முக்கியமான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஆகவே இத்தகைய பாசிச தன்மை கொண்ட பிஜேபி அரசாங்கத்தை வீழ்த்துவது என்பது மிக முக்கியமான ஒன்று. அதற்காக அனைத்து ஜனநாயக சக்திகளையும் இடதுசாரி சக்திகளையும் ஒன்று திரட்டுவதன் மூலமாக பிஜேபியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் முயற்சிகளையும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மேற்கொள்ள வேண்டும், மேற்கொள்ளும் என்று நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதை போலவே ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய பொருளாதார கொள்கையினுடைய விளைவாக இன்றைக்கு நாடு முழுவதும் கடுமையான விலைவாசி உயர்வு, வேலையின்மை போன்ற பிரச்சனைகள் காரணமாக மக்கள் சொல்லொண்ணா துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆகவே கார்ப்பரேட்டுக்கு ஆதரவான கூட்டு களவாணித்தன பொருளாதாரத்திற்கு எதிராக நாம் மக்களை அணிதிரட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. சமீபத்தில் சென்னையில் மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தை ஒட்டி ஏராளமான வாத பிரதிவாதங்கள் என்பது தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நவீன தாராளமய கொள்கையை மாற்றவே முடியாது, நவீன தாராளமய கொள்கையில் தனியார் மயம் என்பதும் ஒப்பந்தம் என்பதும் தவிர்க்க முடியாத ஒன்று என்கிற முறையில் தனியார் மயத்தையும் ஒப்பந்தத்தையும் மதிப்பூதியம் தொகுப்பூதியம் போன்றவற்றையும் நியாயப்படுத்தக்கூடிய வகையில் ஏராளமான விவாதங்கள் என்பது தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு சரியான பதிலடியை இடதுசாரிகள் கொடுத்தாக வேண்டும்.
இந்த தாராளமய கொள்கைக்கு எதிராக, தாராளமய கொள்கைக்கு மாற்றாக சோசலிச பொருளாதாரம் என்பது உலகத்தில் மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கிறது. வேலையின்மையை ஒழிக்க முடியும், ஒப்பந்தத்தை ஒழிக்க முடியும், மதிப்பூதியம் தொகுப்பூதியம் என்பதற்கு மாறாக நிரந்தரமான வேலை, வேலை பாதுகாப்பு, வாழ்வுக்கேற்ற ஊதியம் என்பதையெல்லாம் உலகத்தில் பல நாடுகளில் நம்மால் உத்தரவாதப்படுத்த முடித்திருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில், இந்த இந்திய மக்கள் மத்தியிலே வலுவாக நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். ஆகவே இந்த மக்களுக்கு விரோதமான பொருளாதார கொள்கைகளை நியாயப்படுத்துவதை ஒருபோதும் நாம் அனுமதிக்க கூடாது என்பதை இந்த நேரத்திலே நான் இங்கே எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். இல்லை என்று சொன்னால் நம்மை போன்றவர்கள் மாற்று பொருளாதார கொள்கை என்பதையே முன்வைக்க முடியாத ஒரு நிலைமையை நாட்டிலே ஏற்படுத்தி விடுவார்கள். தமிழகத்திலே அத்தகைய ஒரு நிலைமை ஏற்படுவது என்பது நம்மை போன்ற இயக்கங்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக அமையும் என்று நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். ஆகவே துப்புரவு பணி என்பது நிரந்தரமானது என்று சொன்னால் அந்த ஊழியர்களும் நிரந்தரமானவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது 100% நியாயமான கோரிக்கை என்பதை நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். நானும் அருமை தோழர் முத்தரசன் அவர்களும் தோழர் திருமாவளவன் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அவருடைய இல்லத்திலே சந்தித்தோம். அன்றைய தினம் நாங்கள் மிக முக்கியமாக தமிழகத்திலே இன்றைக்கு விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற சாதி ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை தடுப்பதற்கு தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வற்புறுத்துவதற்காக முதலமைச்சர் அவர்களை அவருடைய இல்லத்திலே சந்தித்தோம். அது சம்பந்தமாக ஏறத்தாழ அரை மணி நேரத்திற்கு மேலாக நாங்கள் உரையாடினோம். நிறைவாக முதலமைச்சர் அந்த கருத்தை நியாயமானது, அப்படி ஒரு தனிச்சட்டம் வேண்டும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த நேரத்திலே கார்ப்பரேஷன் ஊழியர்களுடைய, சென்னை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கை சம்பந்தமாகவும் அவர்களிடத்திலே பேசினோம். இந்த பிரச்சனை சுமூகமான முறையில் தீர்க்கப்பட வேண்டும். தொழிலாளர்கள் இரவு பகலாக கடந்த 8 நாட்களுக்கு மேலாக இரவு பகலாக தெருவிலே கிடக்கிறார்கள். இந்த பிரச்சனையில் ஒரு நியாயமான சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று நாங்கள் மூவரும் அவரிடம் வற்புறுத்தினோம். நகராட்சித்துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்கள் அப்போது இருந்தார்கள். பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் அனைவருமே அதை கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே எந்த ஒரு தொழிலாளருடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது 8 மணி நேர வேலையை வேலை நேரத்தை மாற்றுகிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சென்னை மாநகராட்சியுடைய துப்புரவு தொழிலாளர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழிலாளி வர்க்கத்துடைய நலனை பாதிக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் செயல்படுமானால் அதை கம்யூனிஸ்டுகளை எதிர்ப்பார்கள். அதுதான் எங்களுடைய வர்க்க கடமை.
ஆகவே எங்களுடைய வர்க்க நலனை விட்டுக் கொடுத்து விட்டு ஒரு அரசியல் உறவு என்பது எப்படி சாத்தியமாகும்? ஆகவே தமிழ்நாடு அரசோடு நாங்கள் அவர்களோடு ஒத்த கருத்துடைய விஷயங்களில் ஒத்துப்போகிறோம். தொழிலாளர் வர்க்கத்துடைய நலனை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களில் அவர்களோடு முரண்படுகிறோம். இது தெரிந்தேதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களோடு பயணிக்கிறார், நாங்களும் அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இத்தகைய முரண்பாடுகள் வருகிற போதெல்லாம் ஏதோ அணி உடைய போகிறது, கூட்டணி மாறப்போகிறார்கள் என்கிற முறையில் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, நாங்கள் கூட்டணி சேர்ந்திருப்பது என்பது ஒன்றிய பிஜேபியினுடைய மதவெறி அஜெண்டாவுக்கு எதிராக நாங்கள் களத்திலே நிற்போம், கழகத்தோடு சேர்ந்து நிற்போம். அதே நேரத்தில் தொழிலாளர் வர்க்கத்துடைய நலன், உழைப்பாளி மக்களுடைய நலன் பாதிக்கப்படுகிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து நின்று தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அணுகுமுறை தவறு என்பதை தைரியமாக சொல்லக்கூடிய இயக்கங்களாகத்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே முரண்படுவதும் உடன்படுவதும் சேர்ந்ததுதான் இந்த கூட்டணியே தவிர அனைத்தையும் ஆதரிப்பது, அனைத்துக்கும் உடன்பட்டு போவது என்பது அல்ல இந்த கூட்டணியுடைய நிலைப்பாடு என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அதை போலவே இன்றைக்கு தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை என்பது சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக தீண்டாமை கொடுமை, சாதிய ஒடுக்குமுறை, சாதிய பாகுபாடு என்பது தமிழகத்திலே அதிகமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அருமை தலைவர் பி. சீனிவாசராவ் அவர்கள், தோழர் மணலி கந்தசாமி போன்றவர்கள் துவக்கி வைத்த சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான அந்த வீரியமிக்க போராட்டத்தினுடைய வரலாற்றை நம்முடைய தோழர்கள் மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும். இன்றைக்கும் அத்தகைய கொடுமைகள் தொடர்கிறது. சமீபத்தில் திருநெல்வேலியில் செல்வ கணேஷ் என்கிற மென்பொறியாளர், அவன் ஒன்றும் சாதாரணமானதில்லை, மாதம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியவன், பிஇ படித்துவிட்டு ஒரு நல்ல தரமான நிறுவனத்திலே வேலை செய்து கொண்டிருந்தவன், வேறொரு சமுதாயத்தை சார்ந்த பெண்ணை காதலித்தான் என்ற குற்றத்திற்காக அந்த பெண்ணினுடைய சகோதரனே, அவனும் ஒரு பட்டதாரி, வீச்செருவாளை எடுத்து பட்ட பகலிலே வீட்டு வாசலில் வெட்டி கொள்கிறான். இதைத் தொடர்ந்து நம்மை போன்றவர்கள் நீண்ட காலமாக சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பதை தொடர்ந்து நாம் வற்புறுத்தி வந்திருக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனையில் இன்றைக்கு சகல தரப்பினராலும் சமூகத்தினுடைய பல்வேறு பிரிவினராலும் இப்படி ஒரு தனிச்சட்டம் வேண்டும் என்கிற நியாயத்தை பலரும் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இது மிகவும் பொருத்தமான நேரம்.
சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஒரு தனிச்சட்டம் கொண்டு வருவதற்கான மிக பொருத்தமான நேரம் இது என்பதை மாண்புமிகு முதல்வருடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், சமூகத்தில் இத்தகைய ஒரு கோரிக்கைக்கு ஆதரவான ஒரு போக்கு எழுகிற போது தேர்தல் முடிவுகளை பற்றி கவலைப்படாமல், வாக்குகளை பற்றி கவலைப்படாமல், தமிழ் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய முன்னேற்றத்தை கவனத்தில் கொண்டு நாகரிகமான ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு இத்தகைய ஒரு தனிச்சட்டத்தை தைரியமாக தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வர வேண்டும். இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டுமல்ல, முற்போக்காளர்கள், ஜனநாயகவாதிகள், சோசியலிசவாதிகள் அனைவரும் உங்களை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதை போலவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இந்த கட்சிகளிடையே மேலும் நெருக்கமாகவும் இன்னும் பல்வேறு ஒத்த கோரிக்கைகளில் இணைந்த செயல்பாட்டை தமிழகத்திலே அதிகரிக்க வேண்டும். இடதுசாரி சக்திகள் வலுப்பெறுவதை பொறுத்துத்தான் மற்ற ஜனநாயக சக்திகள் நம்மோடு மேலும் மேலும் நெருக்கமாகவும் வலுவாகவும் வருவதற்கு அதுதான் உதவி செய்யும். நம்முடைய சொந்த பலம் வளராமல் மற்றவர்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள், நம்மோடு இணைந்து வரமாட்டார்கள். ஆகவே நான் தோழர்களை எல்லாம் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இடதுசாரி இயக்கங்கள் தமிழகத்திலே மேலும் மேலும் வலுப்பெற வேண்டும். இடதுசாரி சக்திகளுடைய பணிகள் அதிகரிக்கப்பட வேண்டும். சோசலிச கொள்கையின் மீது சோசலிசம் தான் ஒரே மாற்று என்பதை தமிழக மக்கள் மத்தியில் பட்டு தொட்டி எங்கும் கொண்டு செல்வதன் மூலமாக சோசலிசத்தின் பக்கம் தமிழக மக்களை திசை திருப்புவதன் மூலமாக தமிழகத்திலே இடதுசாரிகள் பலம் பொருந்தியவர்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலைமையாம் நான் ஏற்படுத்த வேண்டும். ஆகவே பாசிச சக்திகளை எதிர்ப்பதில் இடதுசாரிகள், ஜனநாயக சக்திகள், ஒத்த கருத்துடையவர்கள் அனைவரையும் நாம் ஒன்று சேர்த்து பாசிசத்திற்கு எதிராக, மதவெறி கூட்டத்திற்கு எதிராக களத்திலே நிற்போம். அதே நேரத்தில் தொழிலாளி வர்க்கத்தினுடைய, உழைப்பாளி வர்க்கத்தினுடைய முன்னேற்றத்திற்காக இடதுசாரிகள் வலுவாக களமாடுவோம் என்று கூறி மீண்டும் ஒரு முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 26வது மாநில மாநாடு எல்லா வகையிலும் வெற்றி பெற வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோடு இணைந்து செயலாற்றும், இணைந்து செயலாற்றும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.